Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்ல ஹெல்த்தான ஒரு சூப்பர் டேஸ்டான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இந்த ரெசிபி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் வச்சுக்கலாங்க. மதியம் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து அனுப்பலாம். ஃபுல்லாக காலி பண்ணிட்டு வருவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. இதை இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம மைதா மாவு எடுத்து செய்கிறத விட இந்த மாதிரி கோதுமை மாவில் ரெசிபீஸ்லாம் செய்து கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா ஆயில் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும், பிள்ளைகளுக்கு நல்ல ஹெல்த்தாகவும் இருக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கைகளால் நல்லா கலந்து கொடுத்துக்கணும். நம்ம சேர்த்துருக்கிற நெய்யும் சால்ட்டும் இந்த மாவு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி பிடிச்சு பார்க்கும்போது நம்ம உடைச்சாதான் உடையணும், அதுதான் கரெக்டாக மிக்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த பக்குவத்தில் இது கூட பால் சேர்த்து நம்ம நல்லா கைவிட்டு பிசைஞ்சிக்கணுங்க. ஆக்சுவலாக தண்ணி சேர்ப்பாங்க, பட் இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பிசையும் போது பால் சேர்த்து பிசைஞ்சோன்னா ஒரு நாள் முழுக்க நல்ல சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கைகளை விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. தேவையான அளவு பால் சேர்த்துக்கலாம். இந்த பால் காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருந்தாலும் ஓகே தாங்க, இல்லை ஃப்ரெஷ்ஷான பச்சை பாலாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. தேவையான அளவு பால் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பக்குவமாக பிசைஞ்சிக்கணும். இது பாருங்க, நல்லா நமக்கு சாஃப்டாக இருக்குது. இது மேலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாவு மேலே ஃபுல்லாக எண்ணெய் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் நல்ல மாவு சாஃப்டாக கிடைக்குங்க. இப்போ இது அப்படியே ஒரு மூடி போட்டு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாங்க. இந்த டைமில் ஒரு பவுலில் நாலு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லத்தை நல்லா துருவி சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காவை நல்லா துருவி சேர்த்துக்கணும். தேங்காய் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பட் நம்ம ரெண்டு ஸ்பூன் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ பொட்டுக்கடலையை லைட்டாக வறுத்துட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணி ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுலேருந்து ரெண்டு ஸ்பூன் இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ஒல்லியாக இருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பொட்டுக்கடலையை ஸ்நாக்ஸாக கொடுக்கும்போது நல்லா வெயிட் போடுவாங்கங்க.
இந்த பொட்டுக்கடலை முந்திரிக்கு இணையான ஹெல்த்துங்க. இது கூட கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா தூளாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பிள்ளைங்க சாப்பிடும் போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும். இப்போ இது கூட ஃப்ளேவருக்காக வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாங்க. நம்ம வெள்ளை எள்ளை வறுக்காம தான் சேர்த்துருக்குறோம். கருப்பு எள்ளு லைட்டாக கசப்பு தன்மையாக இருக்கும். அதனால் வெள்ளை எள்ளாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணுங்க. நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்குறோம். இது கூட தேங்காய், இந்த சர்க்கரை எல்லாம் மிக்ஸ் ஆகும்போது அந்த பொட்டுக்கடலை மாவு லைட்டாக உருண்டை வருங்க. அதனால் ஸ்பூனால் இந்த மாதிரி அமுக்கி விட்டு அமுக்கி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகுங்க, கட்டிகள் எதுவும் இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கரெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், கலர் கூட நல்லா மாறி வந்திருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மாவை எடுத்து பார்க்கலாங்க. நமக்கு நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக ரெடியாக இருக்குது. இதிலிருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு எப்படி உருட்டி எடுப்போமோ அதே போல் இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் இந்த மாதிரி நம்ம நல்லா உருண்டி ரெடி பண்ணிக்கணும். நம்ம இரநூறு கிராம் மாவு எடுத்தோங்க. நல்லா கரெக்டாக ஐந்து உருண்டைகள் வந்திருக்குது. இப்போ நம்ம லைட்டாக மாவை லைட்டாக தூவி விட்டுக்கலாம். ஒரு உருண்டையை மட்டும் எடுத்துட்டு கைகளால் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு சப்பாத்தி கட்டையால் நம்ம நல்லா திரட்டி எடுத்துக்கணுங்க. நான் கிச்சன் மேடையில் தான் ரெடி பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி வசதியோ அதன்படி நீங்கள் இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நார்மல் சைஸில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது மேலே நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கணும். நல்ல வாசனையாக இருக்குங்க, அதுக்கு தான் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்ட பிறகு நம்ம ரெடி பண்ணி வைத்தோம் பார்த்தீங்களா, அந்த பூரணத்திலேருந்து நல்ல ஒரு ஸ்பூன் எடுத்து இது நடுவில் வச்சுக்கலாம். கரெக்டாக நம்ம எவ்வளவு ரெடி பண்ணியிருக்கிறோமோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பூரணம் வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த பூரணம் வெளியில் வராத அளவுக்கு க்ளோஸ் பண்ணால் போதுங்க. ரொம்பலாம் ஷேப் வரணும்னு அவசியம் இல்லை. அதே போல் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி அமுக்கி விட்டோம்னா அப்படியே இந்த சப்பாத்தி நிற்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை இந்த மாதிரி அப்படியே கிள்ளி எட்டை எடுத்து வச்சுக்கலாங்க. இதை நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மேலே கொஞ்சமாக அதே கோதுமை மாவை லைட்டாக தூவி விட்டுட்டு மறுபடியும் சப்பாத்தி கட்டையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். ரொம்ப ப்ரெஸ்ஸிங் கொடுக்கக்கூடாது.
இந்த மாதிரி லைட்டாக தீத்தி விட்டுக்கணுங்க. பூரணம்லாம் வெளியில் வராது. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. நமக்கு தீத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட பூரணம் வரல பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு கரெக்டான கப்பை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எக்ஸ்ட்ராஸ் மாவுகளை வெளியில் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கரெக்டான கப் சைஸு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் அந்த பூரணங்களை எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மட்டும் பூரணம் வச்சுட்டு அதே போல் நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி கரெக்டாக கப் சைஸாக ரெடி பண்ணி கொடுக்கும்போது பிள்ளைங்க லஞ்சுக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்ருவாங்க. ஃபுல்லாக காலி பண்ணிட்டு வந்துடுவாங்கங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவுகளை எட்டை எடுத்தாலும் எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே அமுக்கி விட்டு நம்ம திரட்டியும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக மாவு போட்டுட்டு நார்மலான சைஸ்க்கு எப்போதும் போல் நம்ம இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக ஒரு டிஃபன் பாக்ஸில் வைக்கிற அளவுக்கு நல்லா ஷேப்பாக ரெடி ஆயிடுச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரியும் பெரியவங்களுக்கு பெரிய சைஸ்லேயும் நம்ம திரட்டி ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு தோசை தவாவை அடுப்பில் வச்சுட்டு இது மேலே நெய்யை நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் கூட அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வைத்த ஒரு பராத்தாவை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இது ஓரங்களில் லைட்டாக நெய்யை அப்ளை பண்ணி விட்டுக்கணும். இதே போல் முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா சூப்பராக உப்பி வருது பார்த்தீங்களா? நம்ம மாவு நல்லா பக்குவமாக பிசைஞ்சோன்னா சூப்பராக இந்த மாதிரி உப்பி வருங்க. இப்போ இதை அப்படியே மறுபடியும் பெரட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி மேலே லைட்டாக கோல்டன் கலர் வந்த பிறகு இது மேலே ஃபைனலாக நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அப்படியே இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நமக்கு சூப்பரான பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா ஹெல்த்தாகவும் இருக்குங்க. இது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. சாப்பிட்றதுக்கு ரியலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆக்சுவலாக மைதா மாவில் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோதுமை மாவில் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் செய்து கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தாக இருக்கும். அதே போல் ஒயிட் சுகருக்கு பதிலாக இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை வெல்லமெல்லாம் சேர்த்து கொடுங்க. அப்போ தான் பிள்ளைங்களுக்கு வளரும் போதே இந்த கோதுமை டேஸ்ட்டும் நாட்டு சர்க்கரை சுவையும் நல்ல பழக்கமாக ஆயிடுங்க. அவங்களும் அவங்க ஃபேமிலியை பார்க்கும்போது அதையே கண்டினியூ பண்ணிடுவாங்க. இதில் பொட்டுக்கடலை மாவுக்கு பதிலாக வேர்க்கடலையை கூட நல்லா பொடிச்சு சேர்த்துக்கலாங்க.
நட்ஸுகளை கூட சேர்த்து செய்யலாங்க, அது ஆப்ஷனல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி நிறைய ஸ்வீட் ரெசிபிஸ், ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஓப்பன் பண்ணி வீடியோ பார்த்து செய்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.